ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ் திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சுவாமி திருவாய் மலர்ந்தருளியது. வருடம் 1975, மாதம் பிப்ரவரி. தலைப்பு: ஈஸ்வரன் எங்கு இருக்கிறார்? ஈஸ்வர சர்வ பூதானாம் ஹிருதசே அர்ஜுனதிஷ்டதி பிராமயன் சர்வ பூதானி யந்திராரூடானி மயயா என்ற வாக்கிற்கேற்ப இயந்திரத்தில் ஏற்றப்பட்ட வஸ்துக்களைப் போல எல்லா பிராணிகளையும் யதார்த்த சக்தியால் தம் தம் கர்மங்களில் செயல்பட செய்து கொண்டு ஈஸ்வரன் சர்வ பிராணிகளின் இதயத்திலும் ஸ்திதி செய்கிறார். ஈஸ்வரனுக்கு கூடன், கூடஸ்தன், கடவுள் என்றெல்லாம் நாமங்கள் உண்டு. சர்வ வியாபியாகிய, அதாவது எங்கும் நிறைந்தவனுக்கு இப்பெயர்கள் எவ்வாறு பொருந்தும்? கடவுள் என்பது கடம் பிளஸ் உள். கடம் என்பது சிரசு, அதாவது தலை. அதற்குள் ஸ்திதி செய்வதினால் கடவுள், அதாவது ஈஸ்வரன் அல்லது இறைவன் எனப்பட்டது. கூடஸ்தன் என்றால் ஆத்மா என பொருள்படும். ஜீவன் இல்லை என்றால் ஈஸ்வரன் இல்லை. ஜீவன் இருக்கும் பொழுது மாத்திரமே ஈஸ்வரன் இருக்க முடியும். அந்த ஜீவன் ஈஸ்வராம்சமாகும். ஜீவனின் உற்பத்தி ஈஸ்வரனிடத்தில் இருந்தேயாம். ஈஸ்வரனிடத்திலிருந்து உற்பவித்த ஜீவன் கீழ்நோக்கி பரவி கிடக்கிறது. கீழ்நோக்குவது உலகம். கீழ்நோக்கி வந்ததினால் உலகம் என்ற பாவனை ஏற்பட்டு அது இது என்னுடையது உன்னுடையது என்ற கணக்கற்ற எண்ணங்களால் கட்டுப்பட்டு ஜீவன் மாயோர்பூதமான, அதாவது மாயையிலிருந்து தோன்றிய உலகத்தில் கீழ்நோக்கி பரவி கிடக்கின்றது. எண்ணம் அல்லது விசாரம் என்ற பந்தத்தை அவிழ்த்து மேலே ஏற்றினால் ஈஸ்வரனிடம் சேரலாம். அன்றுதானே ஈஸ்வர மதஸ்தினர்களாக மாற இயலும். தனது உள்ளிற்குள் இருக்கும் ஈஸ்வரனை அவனவனில் சேர்ப்பது ஈஸ்வர மதம். ஐம்புலன்களின் வாயிலாகவும் நாத ரூபமாகவும் ஈஸ்வரன் வெளியில் சென்று நாசமடைந்து கொண்டிருக்கிறது. சப்தம் தோன்றுகிறது ஈஸ்வரனிடத்தில் இருந்தேயாகும். நம்மில் இருக்கின்ற ஈஸ்வரன் சப்த, அதாவது நாத ரூபமாய் வெளியில் சென்று நாசமடைந்து கொண்டிருக்கிறது. இதனை நாம் சிறிதேனும் சிந்திப்பதில்லை. ஆத்ம வணக்கம்.